எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது, ஏன்னா இந்த ஆண்டினுடைய கடைசி மாதம் இது எப்படி இருக்கும் அப்படின்றத தெளிவாக பார்த்துலாம் வாங்க. சிம்மம் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியா வருதுங்க. சிம்மத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். மகத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது. சிம்மம் மகத்துல பிறந்தவனுக்கு இந்த காலகட்டங்கள் ராசிக்குள்ள கேது, ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கார். லாபஸ்தானத்துல குரு பகவான் வக்ரம் பெற்ற அமைப்புல இருக்கார். அதாவது ராசி முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரனுடைய ஆதிக்கங்கள் இருக்குங்க. சுகஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது சிறப்பு தான். சரிங்களா? ஏன்னா பத்தாம் இடத்தை பத்தாம் அதிபதி பார்க்கறதுனால தொழில் வேலை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தையும் கண்டிப்பாக எதிர்கொள்ள முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் தடை இல்லாம நடந்து முடியும். அதே போல அஷ்டம சனியில யாருக்கெல்லாம் வந்து ஒரு வேலை இழப்போ அல்லது வேலை ரீதியாக பணிச்சுமையோ அல்லது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு டிப்ரெஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரத்துக்கான சில வாய்ப்புகள், சில விஷயங்கள் தற்போது வெளியே வரும், தெரிய வரும். ஏன்னா ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஐந்தாம் மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ஐந்தாம் இடத்துக்கு சூரியனும் செவ்வாயும் பயிற்சி ஆக்குவாங்க. ஸோ ஐந்தாம் இடம் வலுப்பெறுகின்ற காரணத்தால எந்த சூழ்நிலையும் சமாளிப்பீங்க. உங்களோட புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். தெளிவா யோசிப்பீங்க, தெளிவா செயல்படுவீங்க. எதை எப்படி செய்யலாம், எதை எப்படி செஞ்சா சரியாக வரும்னு சொல்லிட்டு யோசிச்சு செயல்பட்டு அந்த காரியத்துல ஜெயிச்சு காமிப்பீங்க. ஏன்னா சிம்மம் மகத்துல பிறந்தவங்களுக்கு அந்த அளவுக்கு கஷ்டங்கள், போராட்டங்கள் சார்ந்த விஷயங்கள் கடந்த சில மாதங்களாகவே அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா வேலை ரீதியாக பணிச்சுமைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அல்லது கணவன் அல்லது மனைவிக்கு ஏதாச்சும் உடல் உபாதைகள் சார்ந்த விஷயங்கள், அல்லது இருவருக்கும் இடையே அந்த ஒத்து போகின்ற தன்மைகள் குறைவாக இருக்கிறது, இது போன்ற அமைப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருக்குங்க. சரிங்களா? மேலும் ராசிக்குள்ள கேது இருக்கிறதுனால எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அந்த செயல்ல ஒரு தடை, ஒரு தாமதம் சார்ந்த விஷயங்களை கேது கொடுத்திருப்பார். கேதுனாவே ஒரு தடை தாமதம் தான். அப்ப ராசிக்குள்ள நட்சத்திராதிபதி கேது அமர்ந்திருந்தாலும் கூட பொதுவா கேது வந்து ராசிக்குள்ள இருக்கிறது சிறப்பு கிடையாது.
எதுலையுமே ஒரு முழு ஆத்மார்த்தமா, ஒரு முழு உத்வேகத்தோட, ஒரு முழுமையா நீங்க அர்ப்பணித்து ஒரு காரியத்தை நீங்க செய்தால் மட்டுமே அந்த கேது உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். சரிங்களா? ஏன்னா எளிதில் உங்களுக்கு வெற்றி அப்படின்றது இந்த காலத்துல கிடைக்காது. எதையுமே நீங்க போராடி பெறுகின்ற தன்மைகளை தான் கொடுக்கும். அதனால வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல ஒரு பிரச்சனை வருது, ஒரு தடை ஏற்படுது, நீங்க செய் அதாவது நீங்க எடுத்த காரியத்துல ஒரு தடை, ஒரு தாமதம் ஏற்படுதுன்னா உடனே தோண்டு போகாதீங்க. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா நீங்க மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும் போது அந்த முயற்சிக்கு தகுந்த வெற்றி பிரகாசமாக இருக்கும். மேலும் இந்த மாதத்துடைய முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டாவது பகுதியில ஐந்தாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரனுடைய ஆதிக்கங்கள் இருக்கும். குறிப்பா டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா சுக்கிரனும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வந்துருவாருங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு நிலையாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்ப இந்த காலகட்டங்கள் நல்லா தெளிவா யோசிக்க வைக்கும். ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க, மந்தத்தன்மை குறையும். அதே மாதிரி சூரியனும் குருவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏழாம் பார்வையா பார்த்துக்கிறது சிவராஜ் யோகம்னு சொல்லுவோம். ஸோ அந்த யோகம் ஐந்து பதினோராம் இடங்கள்ல ஏற்படுறது ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த இணைவு. சரிங்களா? நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட விஷயத்த கொடுக்கும். வருமானத்துல இதனால இருக்கிற தடைகள் கண்டிப்பாக விலகும். கொடுத்த பணம் வசூலாகும். சரி, இதனால ஏற்படக்கூடிய குறைகள் அப்படின்னு பார்க்கும்போது என்னன்னா, சில நேரங்கள்ல சில இடங்கள்ல அவசரப்பட்டு சில காரியங்களை செய்துட்டு அதன் பிறகு யோசிப்பீங்க. அதாவது எதுலையுமே ஒரு அளவு அப்படின்றத கண்டிப்பா நீங்க எடுத்துக்கணுங்க. சரிங்களா? அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல என்னன்னா கொஞ்சம் கோவத்தை மிகைப்படுத்தி கொடுக்கும் இந்த ஒரு காம்பினேஷன், சூரியன் செவ்வாயினுடைய காம்பினேஷன். என்ன பண்ணுன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பீங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க, மகம் நட்சத்திரக்காரங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் தான். சரிங்களா? நல்ல ஆளுமை திறன் கொண்டவங்க தான். சரிங்களா? ஆனா இந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து பணிஞ்சு கொடுத்து போய் தான் ஆகணும். ரொம்ப ஸ்டபனா எல்லா இடத்துலயும் நீங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் நின்னீங்கன்னா கண்டிப்பா நீங்க பிரச்சனையெல்லாம் மாட்டுவீங்க. ஸோ உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் தான் அங்க வந்து உங்களுக்கு பதிலாக கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த இடத்துல என்னன்னா கோவத்தை குறைச்சிக்கணும், முன்கோவத்தை குறைச்சிக்கணும், எதுலையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகின்ற தன்மையை வளர்த்துக்கணும், எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் பணிஞ்சு வளைஞ்சு கொடுத்து போகின்ற தன்மையை நீங்க வளர்த்துக்கணும். அதை மட்டும் நீங்க செய்யும் போது நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல ஏற்றம், பொருளாதார முன்னேற்றங்களை மிகைப்படுத்தி கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை மிகைப்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நீங்க ஸ்டபனா நிற்கும் போது என்ன ஆகும்னா எல்லாரையும் நீங்க பகச்சிப்பீங்க இந்த இடத்துல. ஸோ அப்போ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது குடும்ப வாழ்க்கைக்கும் இது பொருந்தும், வேலை தொழில் போன்ற உத்தியோக அமைப்புகளுக்கும் இது பொருந்தும். சரிங்களா? அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் நன்றாகவே இருக்கு. ராசிக்கு நான்காம் இடத்துல இந்த மாதம் முழுக்கவே புதன் அமர்ந்திருக்கார். ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் நான்காம் இடத்துல இருக்கிறது படிப்புல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு ஈடுபாடு அப்படின்றது மிகைப்படுத்தி கொடுக்கும். உங்களோட திறமைகளை நீங்க வளர்த்துப்பீங்க. அதே மாதிரி எட்டுல சனி இருக்கிறதுனால ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து கனிவாக பயன்படுத்துறது சிறப்பாக இருக்கும்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.